வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
டேய் மச்சான், இன்னைக்கு அமாவாசை,
நாளைக்கு வளர்ப்பிற.
ஏய், அமாவாசை அன்னைக்கு தொழில் தொடங்கினா தொழில் அமோகமாக வளரும் அப்படின்னு நான் புஸ்தகத்தில் படிச்சுக்கிறேன்டா. அதனால தான் இன்னைக்கு நம்ம திருட்டு தொழில் ஆரம்பிக்கிறோம்.
அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டுக்காரன் உள்ளே இருப்பானே.
ஏய், வீட்டுக்காரன் உள்ளே இருக்கும்போது வர்றதுக்கு நாங்கள் நான் தொம்மையா? அவன் திருப்பதிக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு குடும்பத்தோட போயிருக்கிறான். உள்ள போய் பீரோவை மொத்தமாக நாம மொட்டை அடிச்சிருவோம்.
ஆ சரி சரி வா.
வா வா வா. ஆகா ஆகா காகா, யாரும் இல்லடா.
ஐயோ,
ஏய், என்னடா இது?
ஆ எனக்கே தெரியலையே.
பீரோ இருக்குது, சாவி தொலை எங்க இருக்குதுன்னு தெரியலையே.
ஆ தடவி பாரு தெரியும்.
இரு.
ஆஹா, என்ன தடவாதரா, பீரோவை தடவு தெரியும்.
ஆ, அத்த முதல்ல சொல்றதுக்கு நாடா நீ வேற.
ஆ ஒண்ணுமே தெரியலையே.
ஆகா, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறதுடா.
ம்,
அப்படியா சொல்ற?
ஐயோ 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 ஐயோ, எப்பா யாரோ அடிக்கிறாங்கடா.
தெரியும்டா, தெரியும், நல்லா தெரியும்.
ஐயோ போலான் தேவி.
இல்லடா, கோயில் பெட்டி குண்டு லட்சுமி.
ஏய், என்னடா பீரோவை நோண்டிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, அது பீரோல் ரிப்பேர் அப்படின்னு போனில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா, அதான் கரெக்ட் பண்ணிட்டு போலான்னு ராத்திரியோட ராத்திரியா வந்துக்கிறோம்.
அதான் பீரோவை ரிப்பேர் பண்ணிட்டோமே, போயிட்டு வரலாமா? வரோங்க.
இருந்தா கூலி வாங்கி போகலாம்.
ஏண்டா திருட்டு பசங்களா, கொள்ளையடிக்கவா வந்தீங்க?
ஐயோ
இருங்கடா, போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன்.
ஐயோ
ஏம்மா ஏம்மா, போலீஸ் எல்லாம் வேணாம்மா, நாங்க கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்ல மச்சான்.
ஆமா, ரேஷன் கடையில கூட எங்களுக்கு கௌரவ குடும்ப அட்டை தான் கொடுத்துருக்குறாங்க.
ம், கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு இங்க இந்த நேரத்துல என்ன வேலை? ஆ, திருடுங்கடா.
திருட்டு பரவாயில்ல இருங்கடா,
அடிக்காதம்மா, நோதுமா.
அடிக்காதீங்க.
போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன். அவங்க வந்ததும் உங்க குடும்ப கௌரவம் தெரிஞ்சு போயிடும். போன கொடு.
ஏம்மா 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 போலீஸ் எல்லாம் வேணாம்மா, எங்களை மன்னிச்சு துரத்தி விட்டுருமா.
ஆ
எதுவாக இருந்தாலும் நம்மளே பேசி தீர்த்துக்கலாங்க.
கம்முன்னு பேசிட்டு தீத்துற போறாங்க.
இரு இரு.
அட பாவி, வீட்டுக்காரன் இருப்பான்னு சொல்லும்போது திருப்பதிக்கு போயிருக்கான் மொட்டை அடிக்க, நீ இப்போ சாட்டையால் அடிக்கிறாளே, இவ யாரா?
வீட்டுக்கார பொண்ணா இருக்கும், வீட்டை வெளியில பூட்டிட்டு உள்ளே இவ்வளவு காவலுக்கு வச்சுட்டு போய்க்கிறான். எனக்கு என்னடா தெரியும்?
Police station.
டேய் டேய் டேய்.
ஏமா நிறுத்துமா, நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் நாங்க ஏத்துக்கிறோம், ஆனா போலீஸ் கிட்ட மட்டும் போயிடாதம்மா.
ஏக்கா, இவன் காலில் விழுறத பார்த்தா சொல்றதெல்லாம் கேப்பான் போல் இருக்கு.
ஆமாண்ணா, என்ன என்ன நீங்க என்ன வேலை சொன்னாலும் நாங்க செய்யறோம். நான் போலீஸ்ல புடிச்சு குத்துறாதீங்கண்ணா.
சரி, இப்போதைக்கு நீங்க ரெண்டு பேரும் இங்க கட்டைய சாயுங்க. சீ தூங்குங்க. நான் காலையில வந்து உங்களுக்கு என்ன தண்டனைன்னு சொல்றேன்.
ஆ
வாடா.
வரங்க. ஆ, நல்லா தூங்குங்கடா.
டேய் மச்சான், என்னடா இது தூங்க சொல்றாங்க?
ஆ ஆமா,
தூங்கும் போது கிட்னி எடுத்துருவாங்களா?
இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் உஷாரா வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன் கிட்னிய.
அது சட்னிடா.
டேய், அங்க என்னடா சத்தம்?
ஐயோ இல்ல படுத்துட்டோம்.
பட்டுட்டோமா?
ஓடு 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 ஓடு, உஷாரா ஓடு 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 ஓடு, நிக்காத, ஓடு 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 ஓடு, துரத்துறாங்க, ஓடு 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 ஓடு.
ஏந்திருங்கடா,
ஐயோ ஐயோ
ஐயோ
ஏந்திருங்கடா, ஏந்திருங்க
அப்பா, ஐயோ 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 ஐயோ.
அடிக்காதீங்க.
ஏந்திருங்க.
யார் அது?
என்னடா மாமியார் வீட்டுக்கு வந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கீங்க?
திருட வந்த அசதியில தூங்கிட்டோம். போலீஸ்ல காட்டி கொடுக்காததுக்கு ரொம்ப நன்றிங்க.
கையில சாட்டை வச்சிருந்தாலும் மனசுல இறக்கத்தோட இருக்கீங்க. காலகாலத்துக்கு உங்களை மறக்க மாட்டோம். நாங்க வர்றோம்.
டேய், என்னடா இந்த வழியா போறீங்க?
Thanks.
ஜன்னல் வழியா வந்தோம், ஜன்னல் வழியாவே போயிடுறோம்.
எங்க வழி வந்த வழி.
ஐயோ ஒரு நிமிஷம். வீட்டுக்கு வந்தவங்கள எங்க ஜமீன் பரம்பரை வெறும் கையோட அனுப்புனது இல்ல. என் கூட வாங்க.
மச்சான், ஜமீன் பரம்பரையாண்டா.
என்ன? ஆ
நம்மள ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு கூட இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் யூஸ் ஆகும்.
ஆ
உஷார் மே தேக்கம். நான் உருதுல.
வாய முடின்னு போடான்றான் தமிழ்ல.
முதல்ல நீ தமிழை ஒழுங்கா பேசுறா, எனக்கு விளக்கம் கொடுக்காத.
வாங்க வாங்க.
ஹை சிக்கன்னு.
உங்களுக்கு உடம்பு மட்டும் இல்லை, மனசும் பெருசு.
ஆ சொட்டா, என்ன சாப்பிடுறீங்க?
இந்த மாதிரி பாசமா என்னை பார்த்து யாருமே கேட்டது இல்லைம்மா. என்னை பெத்த தாய்கிட்ட கூட ஒருவேளை சோத்த உத வாங்கி தாம்மா சாப்பிட்டுக்கிறேன்.
ஏ திருட்டு பசங்களா, அழாம மெனுவை சொல்லுங்கடா.
திருட வந்தவன் கூட திருப்தியா சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களே, நீங்க உண்மையிலேயே முன்னால ஒரு ஜெயிலரா தாங்க இருந்திருக்கணும்.
என்னதா?
எனக்கு வந்து ரெண்டு இட்லி ஒரு வடை பூரி கிழங்கு. டேய் சீக்கிரம் ஆறி போறதுக்குள்ள சொல்றா, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு பால் பொங்கல், மெதுவடை, அப்புறம் இந்த தட்டில் தலாணி சைஸ் ஒன்று வச்சு எடுத்துன்னு வர்றாங்களே, என்னது?
ஆ அது சோலாப்பூரி.
ஆ, அது ஒன்று கொடுங்க.
ஏண்டா உங்களுக்கு இதை பார்த்தா உடுப்பி ஹோட்டல் மாதிரி தெரியுதா? இப்ப நீங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் சொன்னீங்களோ அதெல்லாம் சமைச்சு கொண்டு வாங்க.
ஆ என்னது இதெல்லாம் நாங்க சமைச்சு கொண்டு வரணுமா?
பின்ன திருட வந்தவங்கள சும்மா விட்டுடுவேனா? மரியாதை சமைங்கடா.
இதோடா.
இந்த மாதிரி பெரியம்மா, எங்களுக்கு சாப்பிட தான் தெரியும், சமைக்க தெரியாது.
ஆ
என்னது தெரியாதா?
ஆ பெரியம்மா,
ஐயோ
தின்ன தெரியும், சமைக்க
பெரியம்மா
அடிக்காதீங்க அடிக்காதீங்க, ஐயோ ஐயோ
தெரியும், தெரியாது.
அடிக்காத பெரியம்மா. ஐயோ தெரியும் தெரியும்.
வேணாங்க, அடிக்காதீங்க. எனக்கு தோராமையா சமைக்க தெரியும்.
அப்ப தெரியாதுன்னு ஏன்டா பொய் சொன்னீங்க? எரும மாடுங்க, பொய் பொய்.
ஐயோ இருமா இருமா இருமா, அடிக்காதம்மா.
பொய்.
என்னம்மா தெரியாது நல்லா அடிக்கிற, தெரியல நல்லா அடிக்கிற. இப்போ என்னம்மா பண்ணோம்?
இன்னும் அஞ்சே நிமிஷத்துல அந்த டைனிங் டேபிள்ல எல்லா டிஃபன் ஐட்டமும் ரெடியா இருக்கணும். இல்ல போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன்.
ஏமா ஒன்று ஃபோன் எடுக்கிற இல்லைன்னா சாட்டை எடுக்கிற, எதுனா ஒன்று எடுமா.
ம் சரி, சாட்டை எடுக்கிறேன், வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
வேணாம்மா, வேணாம் வேணாம் வேணாம்மா வேணாம்மா,
போதுமா போதுமா?
வேணாங்க வேணாம் சொல்ல தடண்டா.
அடிக்காதம்மா.
சீக்கிரம் செய்யுங்க. தள்ளுடா.
டேய் சொல்லிட்டு போறாங்கல்ல, சமையல் டேஸ்டா இருக்கணும்.
டே மாங்கிட்ட என்ன போடா அப்படி.
மூஞ்ச பத்தியா தோசை கரண்டிக்கு.
என்னடா திருட வந்து திம்சு கட்டிக்கிட்ட மாட்டீங்கன்னா?
என்னடா மச மச நிக்கிறீங்க?
ஆ இல்லைம்மா,
ஆ இதான் ரெடி.
அங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? டிஃபன் ஆச்சா?
ஆ அதான் ஆயினக்குதுமா, சீக்கிரம் எடுத்து போடா. என்னடா இது?
சீக்கிரம் சீக்கிரம் ஓடி வா ஓடி வா.
நல்ல சொருத்துன்னு பல நாள் ஆச்சு.
போடு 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 போடு, சீக்கிரம் போடுறா, பசி எடுக்குது.
எனக்கு எனக்கு எனக்கு
தூக்கி போடுறா. ஏன் ஆமா உடைங்க.
ஆ ஆமை வடை போகிற வாய் விளங்காதுன்னு சொல்லுவாங்க, அதனால தான் கொண்டு வரல.
ஆ விளங்க வைக்கிறேன்.
ஆ
கொண்டு வா கொண்டு வா, ஓடு கொண்டு வா.
அதோ வந்துடுறேன். அதோ சோப்பா
டேய் ரெண்டு முட்டை தோசை கொண்டாங்கடா.
இந்தாடா தோசை, இந்தா முட்டை ஏதோ இருக்குது பாரு, இந்தா எடுத்து போ எடுத்து போ எடுத்து போ.
முட்டை ஒடிக்காம குடு.
ஆ போ போ.
அப்பா
ஐ
ஆ வெறும் தோசை. ஏய் உங்ககிட்ட முட்டை தோசை தானே கேட்டேன்.
இதோ. ம்
ஐயா
ஏய் என்ன பச்சையா ஊத்துற?
அம்மா. ஆ நீங்கள் ரொம்ப சூடாக இருக்கீங்க, வயிற்று உள்ள போச்சுன்னா வெந்துடும் எப்படி? ஐயோ
எனக்கு ரெண்டு பேப்பர் ரோஸ்ட்.
தோசை ரெடி, பேப்பரை காணோம்.
இதோ இருக்குது பேப்பரு. டேய் அங்கெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எடுறா அதை, தோசை எடு. வா
ம் ஆமாம், சூடான செய்தியோட பேப்பர் ரோஸ்ட்டு.
தின்னு.
இந்தா பேப்பர் உனக்கு, தோசை எனக்கு.
இந்த பாருமா, நீ சொன்ன மாதிரி டிஃபன்லாம் பண்ணி போட்டாச்சு. நாங்கள் எங்கள் வழியை பார்த்துன்னு கிளம்புறோம்.
கிளம்புறீங்களா?
ஆமாம்.
ஆ
அப்ப யார் துணியெல்லாம் துவைச்சு போடுறது? போங்கடா போய் துணி துவைங்க போங்க.
இதே சமைக்க சொன்னா ஓகே, துணியெல்லாம் துவைக்க முடியாது.
ஆ நாங்கள் என்ன திருட வந்தோமா இல்லை உங்கள் வீட்டு வேலை செய்ய வந்தோமா?
ஆ அவ்வளோதான்.
மரியாதை என்னந்துக்கோ. ஆமாம்.
டேய் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணவ.
உனக்கு போலீஸா மேலே வாடா, ஸ்டேஷனுக்கு போகலாம்.
ஆ பண்ணு பண்ணு. ஆ
டேய் இனிமே நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட தப்பிக்கவே முடியாது. இனிமே இதான் உங்க ரெண்டு பேருக்கும் ஜெயில். போங்கடா போய் துணி துவைங்க போங்க.
ஆமாக்கா, அப்படியே சட்டி துவச்சு போட சொல்லு.
ஆ
அடிங்க, இந்தடா கச்சி முத மூஞ்ச தொடுறா.
ஐயோ
வாங்கிக்கோ வாங்கிக்கோ, போங்கடா போய் துணி துவைங்க போங்கடா.
ஐயோ அடிக்கிறாங்கடா. டேய் என்னடா இது?
எரும மாடுங்களா நில்லுங்கடா ஒரு இடத்துல. டேய் டேய்
ஐயோ வலிக்குது.
ஐயோ அந்த வேலையை பண்ணு இந்த வேலையை பண்ணுன்னு கரும்பு ஜூஸ் மிஷினில் விட்டு புழிகிற மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டாங்கடா. மேலெல்லாம் நோவுது.
ஆனா எல்லா வேலையும் சூப்பரா பண்றப்பா. பேசாம நீ ஓய்ச்சி சாப்பிடலாமே.
அது என் கொள்கைக்கு ஒத்து வராது.
கொள்கையெல்லாம் தூக்கி அரசியல்வாதி மாதிரி குப்பத்தோட்டில் போடுறா. வீட்டு உள்ள வரும்போதே கால் தடிக்கிச்சு. அப்பவே சொன்னேன் இந்த வீட்டு உள்ள திருட போவான் நான். என்ன சொன்ன நீ? அமாவாசை அமோகமா இருப்போன்னு. இப்போ அமாவாசை மாதிரி இருந்து போச்சு நம்ம வாழ்க்கை.
ஏய் சும்மா என்னத்துக்கு தேவையில்லாத புலம்பி நிற்கிற?
ஆ
ஒரு துண்டு சீட்டை எடுத்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு எழுதி ஜன்னல் வழியாக சுற்றி வெளியே போட்டேன்னு வச்சுக்க, ஹீரோ அதை எடுத்து படிச்சுட்டு கபக்குன்னு வந்து குதிச்சு டபக்குன்னு காப்பாத்திடுவார்.
ஐடியாலாம் ரொம்ப சூப்பராக இருக்கு.
ம் ஆ ம் மச்சான் பின்னாடி பாரு போனே.
நம்ம தான் கை நாட்டாச்சே. ஆ இருக்கட்டும், நம்ம தான் கை நாட்டாச்சே.
ஏய், நான் சும்மா அதே சொல்லுன்னு இருப்பியா?
ஆ
போனில் பேசுறதுக்கு என்னடா கை நாட்டு கால் நாட்டு? எட்ரா போலீஸுக்கு போன் போடுவான், அவங்க வந்து காப்பாற்றுவாங்க.
Hello, police station.
ஆ இல்ல ஃபயர் ஸ்டேஷன்.
மணி அடிக்கும் போதே தெரிஞ்சுக்கினேன் ஃபயர் ஸ்டேஷனாப்பா.
ஏய், நூறுக்கு பதிலாக நூற்றி ஒன்றுக்கு போட்டு வியாக்கியானம் பண்ணுகிறியா?
ஆ
பரவாயில்ல, இவங்களுக்கு ஆக்கி தாண்டா, இவங்களாண்டே கம்ப்ளைண்ட் பண்ண வந்து காப்பாற்றட்டும்.
சார், நாங்கள் கொயாத்தோப்புலேருந்து பேசுகிறோம்.
ம்
ரெண்டு பேரை காப்பாற்றணும். எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க? ஆ
வீடு பத்தி எரியுதுன்னு சொல்லிட்டு அப்போ தாண்டா வருவாங்க.
சரி, எங்கள் வீடு பத்தின்னு எரியுது, தண்ணி லாரியோடு வாங்க, எங்களை காப்பாற்றுங்க. எவ்வளோ தண்ணி செலவாகுனாலும் பரவாயில்ல, குடத்துக்கு நாலு நாள் கொடுத்துட்றோம்.
ஏண்டா ஃபயர் ஸ்டேஷன்லேயே குடிக்க தண்ணியில உங்களை தண்ணி லாரியோட வந்து காப்பாத்துமா? சி வைடா போன.
என்னது தண்ணி இல்லையா? தண்ணி இல்லைன்னா உங்களுக்கு என்ன வேலைங்க? யூனிஃபார்மை கைட்டி வச்சுட்டு போங்க. ஆ வெஸ்டாம்பா.
வை, பான் பண்ணுறான் பாரு.
ஏய் ஏய் நான் எடுக்கிறேன், தள்ளி உட்கார். ஹலோ,
Hello, police station.
ஆ ஆமா, இன்ஸ்பெக்டர் தான் பேசுறேன்.
டேய், லேடி இன்ஸ்பெக்டரா?
லேடி இன்ஸ்பெக்டரா விஜய் சாந்தி மாதிரி வந்து காப்பாத்திடுவாங்க. வர சொல்லு, வர சொல்லு.
ஆ சரிதான் மேடம், நாங்கள் ஒரு வீட்டில் திருடுறதுக்கு வந்து ஒரு பொண்ணுகிட்ட மாட்டிக்கிட்டோம் மேடம். அது பொண்ணே இல்லை மேடம், பூதம் கொடுமைப்படுத்துது, வந்து காப்பாத்துங்க மேடம்.
அங்கே இருங்கடா, இப்போ உடனே வந்து காப்பாத்துறேன்.
Thank you madam. என்னடா இது, எங்கே இருக்கிறோன்னு சொல்லவே இல்லை, அங்கேயே இருங்கன்றாங்க. சரி, வந்து காப்பாத்துறாங்களோ இல்லையோ, வரப்போகிறது லேடி இன்ஸ்பெக்டர், ஒரு கிக் இருக்கும்.
குறும்பு. ஆ வாமா டயரு, இப்போ நீ ரிட்டையரு. வர போகிறது லேடி இன்ஸ்பெக்டரு.
ம்
ஏற்கனவே வீங்கி இருக்கிற, வந்து உன்னை இன்னும் வீங்க வைக்க போறாங்க.
காமெடி.
ஆ
இத நைட்டு பத்தரை மணிக்கு வச்சுக்கோ. டேய், நீங்க இப்ப ஃபோன் பண்ணது போலீஸ் ஸ்டேஷனுக்கு இல்ல, கீழே இருக்க எக்ஸ்டென்ஷன் நம்பருக்கு.
ஆ
அடா பாவி, ஹண்ட்ரடுக்காரனா சூப்பர் டென்னுக்கு அடிச்சிட்டு இருக்கிற.
நான் ஹண்ட்ரடுக்கு தாண்டா அடிச்சேன், தொண்ணூறு கம்மியாகி போச்சு.
ஷோ, ஏண்டா ஏன் கோட்டைக்குள்ள வந்து என்னையே மாட்டி விட பாக்குறீங்களா?
ஐயோ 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 ஐயோ.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ, நல்லா வாங்க வாங்க.
ஏன்டா பயப்படுத்துற?
அடச்ச, ஏண்டா அக்கா அடிக்கிறாங்க அழுதுட்டு இருக்கிற? ஒரு நல்ல பாட்டா பாடுங்கடா.
ஆ பாடு பாடு.
ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
டேய், வேற பாட்டு பாடுறா.
பட்டத்திராணி பார்க்கும் பார்வையோ உம்மம்மா உமாமா உமாமா உமாமா
டேய், வேற புது பாட்டு தெரியாதா? சீ பாடு.
ஏக்கா உனக்கு உமா கொடுக்குறேன்னு சொன்னா சும்மா நின்னுட்டு
உமாமா.
ஆ, ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கே உம்மா கொடுப்பேன்.
இருக்கிற.
எவ்வளவு தைரியம், எவ்வளவு தைரியம். உங்க ரெண்டு பேருக்கும் நான் இப்ப ஒரு தண்டனை தர போறேன்.
ஐயோ, உண்மையிலேயே உமா கொடுக்கணுமா?
ஏன் சீ, ரெண்டு பேரும் ஒருத்தருக்காத ஒருத்தர் புடிச்சு தோப்பு காரணம் போடுங்க.
ஏ ஆஹா
ஆ?
போடுங்கடா, போடுங்கடா, போடு. ஏய், உட்காந்து ஒழுங்கா போடுங்கடா, ஒழுங்கா போடு.
ஐயோ ஆமா, முடியல.
நிறுத்துரு.
பத்தாயிரத்தி ஒன்று,
பத்தாயிரத்தி மூணு,
பத்தாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது, இருபதாயிரத்தி முப்பத்தி ஒம்பது.
இருபதாயிரம்.
நாற்பதாயிரம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஏண்டா உங்களை தோப்பு காரணம் போட சொன்னா ஏலமா போட்டுட்டு இருக்கீங்க?
இல்லைங்க, முடியாதுங்க. தோப்புக்காரனெல்லாம் எங்கனால போட முடியாதுங்க.
அப்ப தரையில படுத்து நீச்சல் அடி.
ஏம்மா எங்களால் கை காலை கூட அசைக்க முடியலம்மா.
என்னடா இது?
வேணா கேரளாவில் யானை மெச்ச மாதிரி எங்களை மெச்சு கொன்னுடு.
ஆ, ஏண்டா இனிமே நீங்க எங்கேயாவது போய் திருடுவீங்களா?
ஆ, இப்பெல்லாம் தோசை சுடுறது, துணி துவைக்கிறது இதுதான் ஞாபகம் இருக்குது. திருடுறதா அதெல்லாம் ஞாபகம் இல்லைங்க.
அதெல்லாம் என்னத்துக்குடா பேசினேம்மா, இனிமேல் திருடா திருடி படம் கூட பார்க்க மாட்டோம்மா.
ஏண்டா ஆண்டவன் கொடுத்த கை கால் நல்லா தானே இருக்கு, வாய் ஜாஸ்தியாவே இருக்கு, அப்புறம் ஏன்டா திருடுறீங்க? ஏதாவது வேலை செஞ்சு பொழைச்சுக்க வேண்டியதானே?
நான் அப்போவே சொன்னேன், திருடுறதுக்கெல்லாம் புத்தி வேணும், அதுக்கெல்லாம் ஃப்ராடு மைண்ட் வேணும்னு. இவன் கேட்கவே இல்லை.
ஏம்மா இந்த தொழிலுக்கு நாங்கள் புதுசு, எங்களை விடுதலை பண்ணிடுமா.
பெரிய சுதந்திர போராட்ட தியாகிங்க விடுதலை பண்றதுக்கு. சீ. சரி சரி, உங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சு வெளில அனுப்பலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
பாத்தியா, நான் சொல்லலை, அவங்களுக்கு பெரிய மனசுன்னு சொன்னேன்.
என்ன சொன்னேன்?
வாய மூடுங்கடா. டேய், நான் எங்க அக்கா வீட்டுக்கு போறேன், அரை மணி நேரத்துல வந்துடுவேன். வந்துட்டு உங்களை ரிலீஸ் பண்றேன்.
ஏமா போறதும் போறீங்க, எங்களை ரிலீஸ் பண்ணிட்டு போக கூடாதா?
ஆ, நான் போயிட்டு வரதுக்குள்ள வேற ஏதாவது திருட நுழைஞ்சுட்டா? அதான் உங்க ரெண்டு பேரையும் காவலுக்கு விட்டுட்டு போறேன். ஒழுங்கா வீட்டை பாத்துக்கோங்க.
அப்போ யாராவது வந்து கேட்டா நாங்க என்ன சொல்றது?
முதலாளி அம்மா வெளில போயிருக்காங்க, அப்புறமா வந்துருவாங்கன்னு சொல்லு.
சரிங்க,
திருட்டு பசங்களா, வரேன், பாய் பாய்.
பாய் பாப்பா.
வா.
டேய் வீட்டை பத்திரமா பாத்துக்கடா.
ஆ
பாரதி கண்ட புதுமை பெண்ணு தாண்டா நம்மளை அங்கே இங்கே அசைய விடாத பண்ணிட்டாளே.
ஆ
ஆயிரம் அல்சேஷன் நாய்க்கு ஒருத்தி சமம்.
கரெக்டு. வாசல்ல என்ன ஒரு நாய் கத்துது,
அது கத்தினா கத்தும் போது விட்றா.
யாரோ வராங்க.
அச்சச்சோ, என்னங்க வீடு திறந்திருக்கு? வரும்போது பூட்டிட்டு தானே வந்தீங்க?
என்னன்னு தெரியலடி, நான் வரும்போது பூட்டிட்டு தானே வந்து இழுத்து பார்த்துட்டு.
வாங்க உள்ள போய் பாப்போம்.
சரி சரி வா பாப்போம். டேய் யாரா நீங்க எல்லாம் வீட்டுல படுத்து தூங்குறது?
ஏன் கத்துற?
யோ, யாரா இருந்தாலும் போயிட்டு அரை அவர் கழிச்சு வாயா, முதலாளி அம்மா வெளியே போய்க்கிறாங்க.
டேய் இந்த வீட்டு ஓனர் நான்டா.
நீ தான் முதலாளியா? ஏயா பொண்ணா பெத்து வச்சிருக்கிற? ஏதோ காசு இல்லைங்கிற குடும்பையில இந்த வீட்டுக்கு திருடுறதுக்கு வந்தா மூணு நாளா எங்களை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி சமைச்சு போட்டு துணியை தோயின்னு உயிரை வாங்கிடுச்சியா?
பொண்ணாது,
ஐயோ என்னங்க, பீரோல வச்சிருந்த நகை பணம் ஒண்ணுமே காணுங்க.
பதட்டப்படாதீங்க. இப்போதான் உங்க பொண்ணு பெட்டியோட போச்சு, நகையெல்லாம் அது உள்ளதான் இருக்கும். ஆ
டேய் கோயில் குளம்னு வாரிசே இல்லாம சுத்திட்டு வரேன், எனக்கு எதிரா பொண்ணு?
என்னது? அப்போ இந்த வாரம் வச்சு எங்க தோலை உரிச்சுதான் அந்த பொண்ணு யாரு?
ஏண்டா ஆள் இல்லாத நேரத்துல வீட்டுல போந்து பணம் பொருள் எல்லாம் அடிச்சு ஒரு பொண்ணுகிட்ட கொடுத்து விட்டு நாடகம் ஆடுறீங்க.
You see mister, ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா சொல்கிறேன்.
அது நாங்க இந்த வீட்டுக்குள்ள திருடலான்ற ஐடியாவோட தான் வந்தோம். எங்களுக்கு முன்னாடியே ஒரு குண்டு பொண்ணு வந்து மொத்தத்தையும் ஆட்டை போட்டு போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த சாட்டையால உங்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு தோலை உரிக்க நினைக்கிறேன்.
ஆ.
ஓடுங்கடா.
ஆ, திமுக.
ஆ, நாங்க ஓட நினைக்கிறோம்.